ஒரு முறை ரத்தன் டாட்டா இந்திய மற்றும் உலகளாவிய பணக்காரர்கள் பங்கேற்கும் மாநாட்டுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அந்த மாநாட்டிற்கு முகேஷ் அம்பானி போன்ற நிறைய தொழிலதிபர்கள் வந்திருந்தனர். அதன் போது தொழில் சம்பந்தப்பட்ட மற்றும் சர்வதேச கூட்டாண்மை போன்ற முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. இவை அனைத்தும் முடிந்ததும் உலகிலேயே முக்கியமான 50 பணக்காரர்களுக்கான பட்டியல் வெளியானது. அதில் முகேஷ் அம்பானி முதலிடம் பிடித்தார். ஆனால் அந்த பட்டியலில் ரத்தன் டாட்டாவின் பெயரே இல்லை. இவ்வளவு பெரிய டாடா சாம்ராஜ்யத்தை நடத்தியும் பணக்காரர் பட்டியலில் இல்லையே என பலரும் ஆச்சரியப்பட்டனர். இறுதியா வர்த்தக ரீதியாக ஆசியாவில் அதிக டொனேஷன் கொடுத்தவர்களின் பட்டியல் வெளியாகிறது. உலக பணக்காரர்கள் திகைக்கிறார்கள். தாங்கள் கொடுத்த டொனேஷனை விட 80% அதிகமாக டொனேஷன் கொடுத்திருக்கிறார் மனுஷன். டாடா ட்ரஸ்ட் மூலமாக டாடா கம்பெனியிலிருந்து வரும் லாபத்தில் 65% டொனேஷனாக வழங்குகிறார். முக்கியமா அவரால் நிறைய குழந்தைகள் இலவசமா படிக்கிறார்கள். ஏராளமான ஆபரேஷன்ஸ் இலவசமாக நடக்கின்றன. இவருக்கு உயரிய விருதான பாரத ரத்னா வழங்கியிருக்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க என்பதை காமெண்டில் பதிவிடுங்கள்.